தினம் ஒரு இலக்கணம். இன்னைக்கு நம்ம மெய்மயக்கம் பார்க்கலாம். இது பார்க்கறதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் வீடியோவில் நம்ம உவமைத்தொகை உருவகம் பற்றி பார்த்துருந்தாங்க. அதுலேருந்து ஒரு கொஷின் கேட்டிருந்தோம். அதுக்கு என்னங்க ஆன்சர்? உவமைத்தொகை. அந்த வீடியோ வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், டைம் இருந்தால் செக் பண்ணி பாருங்கள். இப்போ மெய்மயக்கம் பார்க்கலாங்க. மெய்மயக்கம்னா என்னங்க? மெய் எழுத்துக்கள் சேர்ந்து வருவது தான் மெய்மயக்கம். இப்போ ஒரு வேர்டு எடுத்துக்கலாம், ஏதோ ஒரு எழுத்து, மெய்மயக்கம் அப்படிங்கிற இந்த வார்த்தையை எடுத்துக்கலாம். இதில் மெய் எழுத்துக்கள் இருக்குங்க, அப்போ அதுதான் மெய்மயக்கம். எழுத்து அப்படின்னு இன்னொரு வார்த்தை எடுத்துக்கிறேன். இதில் வந்து இத்து அப்படின்னு ஒரு மெய் எழுத்து இருக்கு. அந்த மெய் எழுத்து சேர்ந்து வருவது தான் மெய்மயக்கம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். மெய்மயக்கத்தில் மூணு வகை இருக்குது. ஒன்று உடல்நிலை மெய்மயக்கம், ரெண்டாவது வேற்றுநிலை மெய்மயக்கம், மூன்றாவது ஈரோற்று மெய்மயக்கம். தியரிட்டிக்கல்லாம் படிக்க வேணாங்க, ஃபர்ஸ்ட் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அடுத்த தியரிட்டிக்கல் போகலாம். அதே எழுத்து உடன் மெய்யா வருது. அச்சம்ங்கிற வேர்டு எடுத்துக்கிட்டோம்னா அதில் மெய் என்னங்க? இச்ச அப்படிங்கிற மெய்மயக்கம் வந்திருக்கு. அது வந்து பக்கத்தில் இருக்க சா அப்படிங்கிற அதே எழுத்தோட மெய்யா இருந்திருக்கு. வேற்றுநிலை மெய்மயக்கத்தில் வாழ்க அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா காவோட அதே ஒற்று வரலங்க, வேற ஒற்று தான் இருக்கு. அப்போ இது வேற்றுநிலை மெய்மயக்கம். ஈரோற்று மெய்மயக்கத்தில் பாருங்க, ரெண்டு ரெண்டு ஒற்றா சேர்ந்து புள்ளி வச்ச எழுத்து ரெண்டு ரெண்டு சேர்ந்தே வந்துச்சுன்னா அது வந்து ஈரோற்று மெய்மயக்கம். மெய்னா என்னங்க? புள்ளி வச்ச எழுத்து. உடல்நிலை மெய்மயக்கம்னா அதே எழுத்து வரும். வேற்றுநிலை மெய்மயக்கம்னா வேற எழுத்து வரும். ஈரோற்று மெய்மயக்கம்னா ரெண்டு ரெண்டு எழுத்தா சேர்ந்து வருங்க. மெய்மயக்கத்தை பொறுத்த வரைக்கும் எக்ஸாமில் கேட்பாங்கன்னா இது ஒரு டாப்பிக்காக இருக்குங்க, கண்டிப்பாக கேட்பாங்க. எக்ஸாம்பிள் கொடுத்து கேட்கறதுக்கு சான்ஸ் கம்மி தாங்க. இந்த தியரியை கொடுத்து கேட்கறதுக்கு தான் சான்ஸ் அதிகம். தியரி தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இப்போ என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அடுத்து தியரிக்கு போகலாம். உடல்நிலைனா சொற்கள் அதே மெய் எழுத்துக்களுடன் சேர்ந்து வருவது. எக்ஸாம்பிள் ஆல்ரெடி பார்த்தோம் இல்லைங்களா? அச்சம்னா அதே எழுத்து மெய்யா சேர்ந்து வருவது. பக்கம்ங்கிறதுல காவோட மெய்யே பக்கம் அதே பக்கமாக சேர்ந்து வந்திருக்கு. கச தப தன் எழுத்துக்கள் மட்டுமே மயங்கும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. கச தபங்கிறது தன் எழுத்துக்களுடன் மட்டுமே மயங்கும். கச தபங்கிற இந்த நாலு எழுத்தும் உடல்நிலை மெய்மயக்கத்துல மட்டும்தான் வரும். அடுத்து வேற்றுநிலை. ஒரு எழுத்து பிற மெய்யுடன் சேர்ந்து வருவது வேற்றுநிலை மெய்மயக்கம். உடல்நிலைனா அதே எழுத்துக்களுடன் சேர்ந்து வருவது, வேற்றுநிலைனா வேறு எழுத்துக்களுடன் சேர்ந்து வருவது. இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இர் இல் தன் எழுத்துக்களுடன் சேர்ந்து வராது. தன் எழுத்துக்களுடன் சேர்ந்து வராத எழுத்துக்கள் என்னங்க? இர் இல், இது ரெண்டும் தன் எழுத்துக்களுடன் சேர்ந்து வராது. அடுத்தது ஈரோற்று மெய்மயக்கம் பார்க்கலாம். இதுல ஈ இர் இல் ஆகியவை ஈரோற்றாய் வரும். இன்னொரு டைம் பார்க்கலாங்க. உடல்நிலை மெய்மயக்கம்னா அதே எழுத்து சேர்ந்து வந்துச்சுன்னா உடல்நிலை மெய்மயக்கம். எக்ஸாம்பிள் அச்சம். அடுத்தது வேற்றுநிலை மெய்மயக்கத்துக்கு வேறு எழுத்துக்களுடன் பிற மெய்யுடன் சேர்ந்து வருவது தான் வேற்றுநிலை மெய்மயக்கம். எக்ஸாம்பிள் பாருங்க, வாழ்க, சார்பு, அன்பு, இது மாதிரி எல்லாம் வேறு வேறு மெய்களோட சேர்ந்து வந்திருக்கு. இது வந்து வேற்றுநிலை மெய்மயக்கம். அடுத்தது ஈரோற்று மெய்மயக்கம்னு பார்த்தோமா, இது வந்து என்னங்க? ஈ இர் இல் ஆகியவை ஈரோற்றாய் வரும். ஈரோற்று மெய்மயக்கனாவே ரெண்டு ரெண்டு ஒற்றுக்கள் சேர்ந்து வரும். ஒற்றுக்கள்னா என்னங்க? ரெண்டு புள்ளி வச்ச எழுத்து சேர்ந்து சேர்ந்து வந்துச்சுன்னா அது வந்து ஈரோற்று மெய்மயக்கம். ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. அடுத்த பாயிண்ட்ஸுக்கு போகலாம். கச தப வந்து தன் எழுத்துக்களுடன் சேர்ந்து வரும். மொத்தம் நாலு எழுத்துங்க. அடுத்து இர் இல்லுங்கிறத அந்த சைடு பார்த்தோம், அது ரெண்டு எழுத்து, மொத்தம் ஆறு எழுத்துங்க. மொத்தம் எத்தனை எழுத்துங்க? பதினெட்டு மெய் எழுத்துக்கள் இருக்குன்னா ஆறு மெய் எழுத்துக்கள் விட்டுட்டு மீதி பன்னெண்டு மெய் எழுத்துக்கள் இருக்கு இல்லைங்களா? அதெல்லாம் எங்கே வரும் அப்படின்னா அது வந்து உடல்நிலை மெய்மயக்கத்துலேயும் வரும், வேற்றுநிலை மெய்மயக்கத்துலேயும் வரும். அது எப்படி வேணாலும் வருங்க, ரெண்டுலேயுமே வரும். ஆனால் இந்த கச தபங்கிறது உடல்நிலையில மட்டும்தான் வரும்.
இர் இல்ங்கிறது வேற்று நிலையில மட்டும்தான் வரும். மற்ற பன்னெண்டு எழுத்துக்களும் உடல்நிலையிலும் வரும், வேற்று நிலையிலும் வரும். இந்த பாயிண்ட்ஸ் ரொம்ப முக்கியம். அடுத்து ஈரோற்று மெய்மயக்கம் பார்க்கலாம். ஈரோற்று மெய்மயக்கத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ரெண்டு ஒற்று சேர்ந்து வரும்னு சொன்னோமா, அந்த ரெண்டு ரெண்டு ஒற்று ஈ இர் இல் அப்படிங்கிற இந்த மூணு எழுத்துக்களும் கண்டிப்பாக வந்திருக்கணும். ஒரு ஒற்றா அந்த எழுத்துக்கள் வந்திருக்கணும். இல்லை எக்ஸாம்பிள் எழுதியிருக்கேன், அது பார்க்கலாங்க. பஞ்சம் அப்படின்னா என்னங்க? சாவோட அதே ஒற்று வரல, அப்போ இது வந்து வேற்றுநிலை மெய்மயக்கம். இர் இல் வந்தாதான் வேற்றுநிலை மெய்மயக்கம் அப்படின்னு படிச்சிடக்கூடாதுங்க. இர் இல்லும் வரும், அதை விட மற்ற பன்னெண்டு எழுத்துக்களும் சேர்ந்து வரும். அடுத்தது செந்நீர், அதே எழுத்து அதே ஒற்றோட சேர்ந்து வந்திருக்கு, அப்போ இது என்னங்க? உடல்நிலை மெய்மயக்கம். கச தபங்கிறது தன் எழுத்துக்கள் மட்டுமே மயங்கும் அப்படின்னு சொன்னேன். இது வந்து உடல்நிலையில மட்டும்தான் வரும் அப்படின்னு கூட ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஈர் இல்லுங்கிறது வந்து பிற எழுத்துக்கள் மட்டும்தான் மயங்கும், அப்போ இது உடல்நிலையில வராது. இப்போ இது வேற்று நிலைக்கு அப்படின்னு கூட ஞாபகம் வச்சுக்கலாங்க. கீழே பாருங்க, மொத்தம் அப்படிங்கிற ஒரு வேர்டு இருக்குங்க. இது அதே மெய்யோட சேர்ந்து வந்திருக்கு, அப்போ இது வந்து உடல்நிலை மெய்மயக்கம். இந்த சைடு பாருங்க, கண்ணீர்னு ஒரு வேர்டு எழுதியிருக்கேன். இதுக்கு என்ன ஆன்சர் வரும்னு கமெண்ட்ல போட்டு விடுங்க. ஃபைனலாக ஒரு டைம் பார்த்துடலாங்க. மெய் மயக்கம்னா என்னங்க? மெய் எழுத்து சேர்ந்து வருவது மெய் மயக்கம். உடல்நிலைனா அதே மெய் எழுத்து சேர்ந்து வந்துச்சுன்னா உடல்நிலை. வேற்றுநிலைனா பிற மெய்களோடு சேர்ந்து வருவது வேற்றுநிலை. இதில் முக்கியமாக ஞாபகம் வச்சுக்கிறது என்னங்க? கச தப வந்து தன் எழுத்துக்களுடன் மட்டுமே சேர்ந்து வரும். இர் இல் அப்படிங்கிற ரெண்டு எழுத்துக்களும் பிற எழுத்துக்களுடன் மட்டும்தான் சேர்ந்து வரும். வேற்றுநிலை மெய்மயக்கத்தை பொறுத்த வரைக்கும் ஈ ஈர் இல் ஆகியவை ஈரொற்றாய் சேர்ந்து வரும். வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.